Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் கூலி படத்தோட ஷூட்டிங்லேருந்து இப்போ வந்து சென்னை வந்திருக்காரு. இன்னைக்கு வேட்டையன் படத்தோடைய ஆடியோ லான்ச் ஈவினிங் வந்து நேரு உள்விளையாட்டு அரங்கில் வந்து நடக்க போகுது சென்னையில். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த இந்த தருணம் இதுதான். ரஜினி சாரோட ஸ்பீச் கேட்கறதுக்கு நம்ம எல்லாருமே ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்திருக்கோம். ஸோ அதுக்காக இப்போ சென்னை வந்திருக்காரு. ஸோ ஏர்போர்ட்டில் வந்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவர் பதில் கொடுத்தாரு. திடீர்னு அந்த இடத்துல வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து டெப்டி சிஎம் பதவி தரப்போகிறாங்களாமே, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரஜினி சார் கொஞ்சம் காட்டமாகவே வந்து ப்ளீஸ் அரசியல் கேள்வியெல்லாம் என்கிட்ட இனிமேட்டு கேட்காதீங்க அப்படின்ற மாரி நின்று அதுக்கு பொறுமையாக ஒரு பதிலடி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இதை கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷத்துல ஒரு 3-4 தடவை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன் செய்தியாளர் சந்திப்பில் ரஜினி சார் அரசியல் கேள்வி என்கிட்ட கேட்காதீங்கன்றத 3-4 தடவையாவது சொல்லியிருப்பார். ஆனால் திரும்ப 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 வாண்டடாக போயிட்டு ஏதாவது அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பதிலை வாங்கிடணும், அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு குட்டை குழப்பின்னு சொல்லி கேட்குற அனைத்து மீடியாக்களுக்கும் இன்னைக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்துட்டு போயிட்டாரு. மீண்டும் மீண்டும் நீங்கள் திரும்பி போய் கேட்டால் அவர் இதே பதில் தான் சொல்லுவார். ஒரு கட்டத்தில் நீங்களே வெறுத்து போயிடுவீங்க. அதனால கொஞ்சம் அவர்கிட்ட அரசியல் கேள்வி கேட்கறத தவிர்த்துருங்க. அவர் தான் வேணான்னு சொல்றாரு. திரும்ப திரும்ப போய் அவர்கிட்ட போய் கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்கு ஹண்டர் வன்டார்ன்ற அந்த செகண்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆயிடுச்சு. அஃபிஷியலாகவே சோனி மியூசிக் பார்த்தீங்கன்னாக்கா சவுத்தில் வந்து அவங்க அந்த யூடியூப் பக்கத்தில் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அனிருத் அவர்களும் அது சம்மந்தமாக ஒரு ட்வீட்டும் போட்டுட்டாரு. ஸோ நம்ம ஃபுல் வைப்ஸில் இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த பாட்டு கேட்கும் போது ஹுக்குமை இன்னொன்று ஒரு வேற ஒரு ஒரு வெர்ஷனில் கேட்குற மாதிரி ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரில் அவங்களுடைய அந்த ஒரு தீம்ஸில் அவர் ஒரு ஹுக்கும் பாடல் கேட்ட ஒரு ஃபீல் தான் எனக்கு கிடைச்சது. ஏன்னா நம்ம ஹுக்கும் பாடல் அப்படியே ராவாக நம்ம ஊர் லோக்கலில் இறங்கி அடிச்சிருப்பாரு. இது கொஞ்சம் வெஸ்டர்ன் கலந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு வைப் மூடில் இருக்கிற மாதிரி அடிச்சிருக்காரு அனிருத் அவர்கள். இன்னைக்கு நைட்டு இன்னும் என்னென்ன ரிலீஸ் ஆக போகுது பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.